ஐயா. ஐயாவுடைய உரை எப்பவும் போல மிகவும் சிறப்பாக இருந்ததுங்க.
சொல்லுங்கம்மா.
ஓர் அறிவு முதல் ஐந்தறிவு தோற்றம் பற்றிய விளக்கினீர்கள் ஐயா. இந்து சமயத்தின் தசாவதாரம் எப்படி தோன்றியது, அதனுடைய விளக்கங்கள் என்ன என்பதை இப்போதுதான் நமக்கு தெளிவாக விளங்கியது. தசாவதாரம் என்றால் கடவுளுடைய அவதாரங்கள், அதை அவரை கும்பிட மட்டும் தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய தோற்றம் என்ன, அதனுடைய விளக்கம் என்னன்னு இப்போ ரொம்ப தெளிவாக புரிஞ்சதுங்க ஐயா. மிக சிறப்புங்க ஐயா. நம்ம மனிதனின் மனம் பற்றிய படர்க்க நிலையும் விளக்கினீர்கள். அவர்களுடைய கடவுள் பற்றிய எண்ணங்களும் நம்ம தவறுதலாக புரிந்திருக்கிறோம் பற்றி இறைவன் எப்படிப்பட்டவன் அப்படின்றத அவருடைய நம்முடைய மகான்கள் கூறிய பல பாடல்கள் மூலம் தெளிவாக பாடி அதற்கு விளக்கமும் கூறினீர்கள். பாடல்களும் மிக சிறப்பாக இருந்ததுங்க, அதற்கு விளக்கமும் சிறப்பாக இருந்ததுங்க ஐயா. அசைவற்ற இருப்புதான் கடவுள் என்பதை ஆணித்தரமாக புரிய வைத்தீர்கள் ஐயா. உயிரின மலர்ச்சி பற்றி சிறப்பாக விளக்குனீங்க ஐயா. மிகவும் நன்றி ஐயா. உங்கள் உரை மிகவும் சிறப்பாக இருந்தது. நன்றி. வாழ்க வளமுடன் ஐயா. அடுத்து
வாழ்க வளமுடன்.
அறிவிப்புகளை தொடர்ந்து நம்ம கேள்வி செஷன் போலாங்க ஐயா.
கேள்வி பதில் வச்சுக்கலாம்.
அறிவிப்பு வந்து நாளைக்கு காலை எப்பவும் போல் thavam மற்றும் சிந்தனை உரை நிகழ்த்த உள்ளார் நமது இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள். மாலை சாந்தி thavam மற்றும் புத்தக கலந்தாய்வு. அதில் கனகராணி அம்மா அவர்கள் சினத்தால் பெரிய விளைவு வர காரணம் என்ன என்ற தலைப்பில் பேச உள்ளார்கள். அதில் அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அதில் பயன்பெறுமாறு வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு கேள்வி பதில் முதலாவதாக சங்கர் கேரளா அவர்கள். ஐயா அவர்கள் அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
ஐயா
வாங்க சங்கர், கேள்வி இருந்தா கேளுங்க. வாழ்க வளமுடன்.
வாழ் வாழ்க வளமுடன் ஐயா. சிறப்பான சிந்தனையா. அதாவது இறைநிலையிலிருந்து தன்மாற்றம் அடைந்து மனிதன் வரையில எப்படி வந்துங்கிற அருமையான விளக்கத்தை நிறையா கோர்வையா கொண்டு வந்தீங்க. அதுல நல்ல சிந்தனைங்க. அது அப்படியே இமேஜினேஷன் பண்ணும்போது அங்கிருந்தே போயிட்டு திரும்பி வந்த மாதிரி இருந்துச்சுங்க. இறைநிலைக்கே போயிட்டு திரும்பி வந்த மாதிரி இருக்கு.
சந்தோஷம். அது மட்டும் இல்ல, இறைநிலைக்கு போறதும் இல்லை வாரதும் இல்லை, அதுதான் இங்க உட்கார்ந்து இருக்கு, இருக்கு.
அவ்வளோ அருமையான
பீயிங் ஸ்டேஜும் அதுதான்.
அதாங்க. அதான் அப்படியே ஆழமா போயிருச்சுங்க.
அதான்
அந்த அளவுக்கு ஆழமா போயிருச்சு.
நமக்கு அதை அப்படி பிரிச்சு நான் கண்டேன் உணர்ந்தேன்னு சொல்றது கூட, நான் கண்டேன்னு சொல்றது வரும்போதே 2000ம்னு தான் நான் அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்றது.
அருமை.
மறுபடியும் சொல்றதுனால ஒன்றும் தவறு இல்லை. அதை அனுபவிச்சுட்டீங்க, சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்க.
அதான். என்னோட கேள்விங்க, அதாவது உயிரின் படர்க்க நிலையே மனம் அப்படின்னு சொன்னீங்க. அது வந்து சாதாரணமா maharishi சொன்ன விஷயம் தான்.
ம்
ஆனா நீங்க இடையில சொன்னீங்க மற்ற ஜீவராசிகளுக்கு மனம் இல்லை அப்படின்னீங்க. அப்ப இந்த உயிரின் படர்க்கை நிலையே மனம்ங்கும் போது மற்ற ஜீவராசிகளுக்கும் உயிர் இருக்கு இல்லைங்களா?
ம் ம்.
அப்ப அதோட படர்க்கை நிலையும் மனமா தானே வரும்.
அதாவது மனதின் சிறப்பு சிந்தித்தல் என்ற பொருள்ல சொல்றேன். மனதின் சிறப்பு என்ன? மனதின் உயர்நிலை அறிவு இல்லையா?
ஆமா
மனம்னு ஒண்ணு இருக்கும்போது மனிதன் என்ன பண்றான்னா, மனம் இதன் மனிதன் இல்லையா? ஓகே, இந்த வேர்டு அதுக்கு தான் பொருந்தது.
ஆமா.
அப்ப மனம் வந்து மனிதனுடைய தனிச்சிறப்பாக கருதப்படுகிற போது மனிதன் சிந்திக்கிறான். அப்ப சிந்தித்த போது அது மனதின் உயர்நிலை அறிவு என்றாகிறது. அந்த பொருள்ல தான் மிருகங்கள் சிந்திப்பதில்லை. நம்ம இந்த உயிரை பிடிச்சு கொண்டு சாப்பிடலாமா அப்படின்னு அது ஒண்ணும் புரிஞ்சு வேண்டான்னு இருக்கிறது இல்லை, வேணும்னு இருக்கிறது இல்லை.
மனிதனுக்கு பகுத்தறிவு மனம்.
ஆனா வந்து ஆய்வமா இருக்கு. அங்க வந்து அதுகளுக்கு சீர்தூக்கல், அறிவு, சிந்தனை, மனத்தின் உயர்நிலை அறிவெல்லாம் அங்கே கிடையாது.
அதான் மனிதன்.
நமக்கு உண்டு. பகுத்தறிவு நமக்கு மட்டும்தானே. அந்த அடிப்படையில சொன்னேன்.
சரி சரிங்க. அப்புறம் எனக்கு கேள்வி இல்லை. அதாவது இப்போ இறைநிலையின் தன்மாற்றம் தான் ஒவ்வொன்றா வந்து அமீபா செல்ல இருந்து தசாவர கொள்கை எடுத்து சொன்னீங்க. அப்ப அப்படி வரும்போது கடைசியா வந்து கிருஷ்ணாவதாரம்.
ம்
அந்த கிருஷ்ணாவதாரம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த கிருஷ்ணனே வந்து சொல்றாரு, அதாவது அண்ட சராசரங்களும் நானே தான் அப்படின்னு சொல்லி ஒரு உள்ளுக்குள்ள இருந்து இன்ட்யூஷனா வெளியே வந்து அது சொல்லுது இல்லைங்களா ஐயா?
ம். ஆமா
அப்ப அந்த கிருஷ்ணங்கிறது கிருஷ்ணன் சொல்லல, இறைநிலையே தன்மாற்றம் அடைஞ்சு.
ஆமா. இல்ல இல்ல, இந்த இந்த அதான் விஸ்வரூபம்னு கிருஷ்ணனுடைய முக்கியமான பிரசன்டேஷன் பகவத்கீதை தானே. பகவத்கீதையில விஸ்வரூப தோற்றம் காட்டுறாருன்னு ஒரு சீன் வருது இல்லையா?
ஆமா
அதுல பார்த்தா விலங்குகள்ல இருந்து உயிரினங்கள்ல இருந்து மனிதர்கள்ல இருந்து உயர்ந்தோர்ல இருந்து தாழ்ந்தோர் வரைக்கும் உலகத்துல உலகமே பிரபஞ்சமே அங்க தெரியுது.
ஆமா ஆமா
அப்ப அதான் விஸ்வரூப தரிசனம்.
ஆமா.
இப்ப நாம பார்த்தது விஸ்வரூப தரிசனம் தான்.
அதான் அதான் அதான்.
ஓகே, மனிதன் நான் எங்கிருந்து வந்தேன்னு பாக்குறான், வெளியில இருந்து வந்தேன்.
சரிங்க. ஆமா.
அப்ப அதனாலதான் vethathiri maharishi ஒன்னே ஒன்று எனக்கு இது நல்ல நிகழ்வை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசையா இருந்ததுனால சொல்லிடுறேன். ஆழியாறுல maharishi அவர்கள் அந்த 400 பேர் பணம் கட்டி உள்ள வந்து உட்கார்ந்துருக்கவங்களுக்கு மாஸ்டர் கோர்ஸ் பிரம்மஞானம் எல்லாம் நடத்தும் போது நாங்களும் மகரிஷியோட மேடையில் இருந்து பேராசிரியர்கள் உதவி செய்வதற்கு பழனி பக்கத்துல தான் பொள்ளாச்சி ஆழியார் போறதுண்டு. அப்படி ரெகுலராக போகும்போது பேராசிரியர்களில் முதல் நாள் அன்னைக்கு அறிமுகப்படுத்திக்கோங்கம்பாங்க. நாங்கள் எந்திரிச்சு நான் சோமசுந்தரம் பழனி பேராசிரியர் இத்தனை வருஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்குவோம். இது மாதிரி நாங்கள் எல்லாரும் அறிமுகம் முடிஞ்ச உடனே maharishi அறிமுகத்துக்கு என்ன சொல்லுவார் தெரியுமா? I am Vethathiri care of கூடுவாஞ்சேரின்னு சொல்ல மாட்டார், கேர் ஆஃப் சென்னைன்னு சொல்ல மாட்டார், கேர் ஆஃப் ஆழியார்னு சொல்ல மாட்டார். I am Vethathiri care of வெட்டவெளின்னு சொல்லுவார். எவ்வளவு சிறப்பு பார்த்தீங்களா?
ஓய். ஆமா ஆமா.
அப்ப நாமெல்லாம் எங்கேருந்து வந்தோம்? வெளியிலிருந்து வந்தோம்.
கண்டிப்பா.
வாழ்க.
அந்த அளவுக்கு நம்மளை உயர்த்தி வச்சிருக்காருங்க.
ஆமாம்,
கண்டிப்பா. அருமையான விளக்கம்.
நன்றிங்க ஐயா.
மகிழ்ச்சி.
நன்றிங்க ஐயா. சிறந்தது ஒரு கேள்வி, அதற்கு ஒரு நல்ல விளக்கம். வாழ்க வளமுடன். அடுத்ததாக பானுமதி அம்மா அவர்கள் அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்கம்மா.
வாங்க பானுமதிமா, பேசுங்க மளமளன்னு
ஐயா வாழ்க வளமுடன்.
சொல்லுங்க.
ஐயா பாருங்க ஐயா.
ஆ
ஐயா பேசுறது கேக்குதுங்களா ஐயா? வாழ்க வளமுடன் ஐயா. ஐயா எனக்கு ரெண்டு சந்தேகம் ஐயா.
கேக்குதுமா?
இப்போ நாங்கெல்லாம் வந்து நம்ம குரு கிட்ட வர முன்னாடி பக்தி மார்க்கத்துலதான் நல்ல உச்சத்துல இருந்தோம். ஆனா பக்தி மார்க்கம் நல்ல உச்சத்துல அந்த கந்த புராணம் முருகனோட நிலையில வரும்போதுதான் நமக்கு இயற்கையாவே குரு நம்மள பிடிச்சு வெட்ட வெளிய உணர்த்துறாரா, இல்ல அவங்களுக்கு எந்த நிலையில இந்த மாதிரி வருதுன்றது நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேங்க.
சரி. ம்
நான் வந்து முருகனை, நிறைய பேர் வந்து முருகனை தான் கும்பிடுறோம்னு சொல்றாங்க. கந்தனை அறிகிறோம், காந்த அதனால நமக்கு இது கிடைச்சதான்ற ஒரு கேள்வி.
சரி.
இன்னொரு கேள்வி, இப்ப இந்த மாசம் வந்து சிவராத்திரி வருதுங்க ஐயா. இதுல வந்து இந்த பங்காளிகள் இல்லையா, எல்லாரும் சேர்ந்து ஒரு குலதெய்வத்தை கும்பிடுறோம்.
ம்
ஸோ அங்க வந்து குலதெய்வம் கும்பிடுற இடத்துல நம்ம இனிமே எப்படி நம்ம அங்க நடந்துக்கிறது அப்படின்ற அறிவுரையும் உங்ககிட்ட கேட்கணும் தாங்க ஐயா. சோ நம்மளோட நீங்க சொல்லக்கூடிய வெளியை நம்ம உணர்றதுனால நம்ம thavam மட்டும் பண்ணினாலே போதும் அப்படின்றத என்னோட அறிவுக்கு எட்டுது.
ம்
அது மட்டும் செஞ்சாலே போதும், நம்ம ஒண்ணும் செய்ய வேண்டாம்னு. ஆனா இரவுல
இதுதான் சரியான புரிதல்.
நல்லதுங்க, இரவுல 11 மணிக்கு மேல, இரவு 11 மணிக்கு மேலதான் இந்த சாப்பாடு இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க இல்லையா, இது சாமிக்கு படைச்சது எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்லாம்.
இரவுல
அதோட தத்துவம் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேங்க ஐயா.
ம்
நம்ம சாப்பிடக்கூடாது இல்லையா, 8 மணி 9 மணிக்கு மேலேயே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க.
அது ஒரு நாளைக்கு சாமி பேரால எல்லாரோட சேர்ந்து சந்தோஷமா இருந்துட்டு போவாங்க. பட் உங்களுக்கும் எனக்கும் சாமி எதுன்னா, நம்ம கூட சாமி கும்பிட வந்திருக்க நம்ம உறவுகள் இருக்கு பாருங்க, நம்ம எத்தாப்புல இருக்கிற மனிதர்கள் இருக்காங்க பாருங்க, இன்னைக்கு இந்த இணைப்புல வந்து சேர்ந்திருக்க 25 பேர் இருக்காங்க பாருங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கோம்ல, 25 பேர் பேசிட்டு இருக்கோம்ல. இந்த ஒவ்வொரு உயிரும் இறைவன். முடிஞ்சு போச்சு. இதுதான் உண்மையான சரியான கணக்கு.
நல்லதுங்க ஐயா.
சரி, இப்ப நீங்க சொன்னது போல அறியாத நிலையில வழிபாட்டை வேறையா வச்சமே, முருகனா பார்த்தோமே அப்படின்னா, முருகனுக்கே ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளேன்னு அருணகிரிநாதர் ஆறுமுக கடவுளுக்கு அர்த்தம் தெரியாம கேட்டதுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சது vethathiri maharishi, காந்த தத்துவம்.
ரொம்ப சந்தோஷம்.
அதை அடுத்த தலைப்பு பின்னாடி பேச போறேன், புரிகிறதா?
ஆனா
பேசும்போது உங்களுக்கு விளங்கும்.
நம்ம வள்ளலாருக்கு ஆறுமுக பெருமான் காட்சி கொடுத்தாரு கந்த கோட்டத்துலன்னு சொல்லி ஐயாவே, வள்ளலார் ஐயாவே பாடினதா என்னோட அப்பா எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதானாங்க?
ரைட். அதாவது இப்போ எதுவாக வேண்டிடினும் அதுவாக வந்தருளும் எந்தை நீன்னு பாடியிருக்காங்க பெரியவங்க. நாம எதை நினைக்கிறோமோ அதுவே ஆகிறாய் அப்படின்னு பகவத்கீதையில கிருஷ்ணன் சொல்றார்.
சரிங்க.
அப்ப மனம்தான் அங்க ப்ரொஜெக்ஷன் ஆகுது. அங்க தனியா கடவுள் வந்து திருவிளையாடல் படத்துல சிவபெருமான் வந்து டைன்னு காட்சி கொடுத்து பக்தா உன் பக்திக்கு மெச்சின்னு என்ன வர வேண்டும்னு கேட்கறதுக்கு என்னைக்கா வருவாரான்னு கேட்டா ஒரு நாளும் வரமாட்டார், நான் உறுதி சொல்றேன்.
சரிங்க.
புரியுதுங்களா? ஆனா வந்திருக்காரு. எப்படி வந்திருக்காருன்னா அந்த இறைநிலை நீங்களா வந்திருக்காரு, நானா வந்திருக்காரு. இந்த இறைநிலை கேட்குது, இந்த இறைநிலை பதில் சொல்லுது. இதுல இன்னொரு 23 இறைநிலை சேர்ந்திருக்கு. அப்ப நாம பேண வேண்டியது எல்லா உயிர்கள்லயும் உள்ள கடவுளை. அதைத்தான் வள்ளலார் கடைசியா சொன்னார் 6வது திருமுறையில. அப்ப அறிவின் மெச்சூரிட்டிக்கு வர்றதுக்கான அவர் கூப்பிட்டுக்கிட்டு போன பாதையில தான் முதல்ல மதி வேண்டும், கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும், அப்படி இப்படின்னு எனக்கு என்ன நிறைய வேண்டும் போடுவார். சாமிகிட்ட போய் கடவுளை ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் அப்படின்னு பாடிக்கிட்டே வரும்போது ஏகப்பட்ட வேண்டும் போடுறாரு. இதெல்லாம் வேண்டும் வேண்டும்னு இறைவன்கிட்ட கேட்கிற நிலையில அவரே முதல்ல இருந்திருக்கார். அப்புறம் நான் கண்டுகொண்ட இறைவனை சொல்லுகிறேன், அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வழிபடுங்கள். இந்த ஒரு வழிபாட்டெல்லாம் முடிஞ்சிட்டு கஷ்டப்படாதீங்க, பலி கொடுக்க கோயிலுக்கு போகாதீங்க, கோயிலுக்கு போயிட்டு அங்க அப்புறம் ராத்திரி அர்த்த ராத்திரியில பிரசாதம்னு திங்காதீங்க, இதெல்லாம் நீங்க கடவுளை வெளியே பார்க்காதீங்கன்னு vethathiri சொன்னதையே வள்ளலார் அன்னைக்கு சொன்னாரு. வள்ளலார் சொன்னதுதான் நானும் இன்னைக்கு சொல்றேன். அதைத்தான் உண்மைகளை எல்லாம் பேரறிஞர்களும் ஞானியர்களும் சித்தர்களும் மகான்களும் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அதை நாம புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த தலைப்பெல்லாம் பேசுறோம். அடுத்தது நீங்க குலதெய்வம் பற்றி ஒரு கேள்வி கேட்டீங்க. இப்போ அருணகிரிநாதரே தத்துவம் புரியாம பாடித்தான் தத்துவத்தை இப்ப புரிஞ்சுக்கிட்டோம் இன்னைக்கு தலைப்புல. சரி, குலதெய்வம் பற்றி கேட்டேன். அது என்னன்னு கேட்டா, நம்முடைய குடும்பத்துல ஒரு மூதாதையர் வருவாங்க, நல்ல ஒரு தெய்வீகமான நிலையில இருந்திருப்பாங்க. அவங்களை வழிபடுவது என்பது மரபாக வைத்தாங்க. அப்ப அவங்க இறைநிலை தெய்வம் என்ற நிலையில இருந்து அந்த குலம் முழுவதையும் காக்கிறார்கள் என்பது அங்கே உள்ள வழிபாட்டு நிலையினுடைய சிறப்பு. ஆனால் இப்ப குலதெய்வமாக இருக்கட்டும், நடுகல் வைத்து வழிபடுகின்ற வீர வழிபாடாக இருக்கட்டும், அல்லது கற்பின் தெய்வத்தை வணங்குகின்ற போற்றுதலாக இருக்கட்டும், அல்லது காவல் தெய்வமாக இருக்கட்டும், கிராம தெய்வத்தைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, பெரிய சிலையெல்லாம் இருப்பாங்க, ஐயனாரு, வீரனாரு இல்லையா, காளி, இதை பற்றியெல்லாம் தெய்வம் என்பது வேறு, கடவுள் என்பது வேறுன்னு பேசியிருக்கேன்.
ம். ஆமா.
அது தனியா 1 hour பேசியிருக்கேன். அது என்னுடைய ஆன்மீக அறிவியல் யூடியூப் சேனல்ல தெய்வம் கடவுள் வேறுன்னு பேசியிருக்கேன்.
அதை வேணா நான் உங்களுக்கு அடுத்தப்பல அனுப்பிச்சு, நீங்கள் எனக்கு ஃபோனில் வாங்க, உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைக்கிறேன். யார் யாருக்கு வேணுமோ எல்லாருக்கும் அனுப்பிச்சி வைக்கிறேன்.
நல்லது, ரொம்ப சந்தோஷம்.
சரியா? இல்லை நான் அனுப்பிச்சா குழுவில் போட்டாலும் மகிழ்ச்சி தான். சரியா? அதனால தெய்வம் என்பது வேறு, கடவுள் என்பது வேறு. தெய்வம்ங்கிறது சிறு தெய்வங்களைத்தான் குறிக்கும். அதனால்தான் வள்ளலார் சிறு தெய்வ வழிபாடு வேண்டாம்னு சொன்னார். புரியுதுங்களா? இப்ப நீங்க இந்த குலதெய்வ வழிபாடு வேண்டாம்னு சொல்றீங்களா சார் என்ன கேட்டீங்கன்னு வைங்க. நானும் குலதெய்வம் கோயிலுக்கு போறது உண்டு, வழிபடுறது உண்டு. குலதெய்வம் வழிபாடு தேவைதான்.
முன்னோர்கள்.
ஆனா அது சிறு தெய்வம் தான்.
சரிங்க
அப்ப நமக்கு தேவை என்ன? எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கம் வர, அதை உள்ள வாங்கி நான் அப்ப அங்கே இருந்து லிங்க் வாங்கினாதான் பேராற்றல் பேரருள் உடைமை எல்லாம் வரும்.
சரிங்க, சந்தோஷங்க.
ஓகே, புரியுதா?
நல்லா புரிஞ்சுக்கங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நல்லா புரியுது. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.
ஐயா.
அடுத்த கேள்வி.
சரிங்க அம்மா, வாழ்க வளமுடன். ஐயா, அடுத்த அவதாரம் கல்கி அவதாரம் பத்தி ஏதாவது குறிப்பு சொல்லுங்களேன்.
கல்கி அவதாரம்னு ஒண்ணு வரப்போகுதுன்னு சொன்னாங்க. வேணா நீங்களும் நானும் சொல்லிக்கலாம், எனக்குள்ள இறைவன் இருக்கு, அப்ப நான் தான் கல்கி அவதாரம்னு சொல்லிக்கலாம்.
ம்.
அதுக்கு there is no definition.
சரிங்க, சரிங்க.
There is no definition. எது கல்கி அவதாரம் என்று இல்லை. ஒரு சில சாமியாரே கூட நான் தான் கல்கி அப்படின்ட்டாங்க.
சரி.
அது இப்ப 18 சித்தர்கள்னு பிரிச்சாங்க. இப்ப நாம வந்து நமக்கு பிடிக்குதுன்னு vethathiri மகர்ஷியை 19வது சித்தர்னு சொல்லிக்கிட்டா சொல்லிக்கலாம்.
ம்.
ஆனா vethathiri maharishi அதை welcome பண்ண மாட்டார்.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
அவ்வளவுதான். வேற ஒண்ணு
அடுத்து சங்கர் ஐயா மறுபடியும் வந்திருக்காங்க. அன்மியூட் பண்ணி.
கேளுங்க,
ஐயா வாழ்க வளமுடன். மறுபடியும் வாய்ப்புக்கு நன்றி.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது இப்போ பக்தி மார்க்கம் சொன்னபோது இப்போ ஞாபகம் வந்தது. நாங்களே சின்ன குழந்தை பக்தி மார்க்கத்தில் ரொம்ப ஆர்வமா இருந்தோம். ஆர்வம்னா தெய்வம்னா சொல்லி கொடுத்த மாதிரி என்ன கான்செப்ட் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி தான் தெய்வத்தோட ரொம்ப பயபக்தியோட இருந்தோம். இன்றைய விஞ்ஞான காலகட்டத்துல வந்து இந்த குழந்தைகளுக்கு அந்த பக்தினால கொஞ்சம் பிடிப்பு கம்மியா இருக்கு.
சரி. ம்
காரணம் என்னன்னா, இன்றைய விஞ்ஞான காலகட்டத்துல இந்த குழந்தைகளுக்கு கேள்விகள் நிறைய வருது, தெய்வத்தை பத்தி கேள்விகள் நிறைய வருது.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த பக்தி மார்க்கத்துல இருந்து சொல்லி கொடுக்கறத விட நேரடியாவே இந்த கொஞ்சம் கூட ஃபாஸ்டா வெட்ட வழிதான் தெய்வங்கிற சொல்லி கொடுத்தா பெஸ்ட்.
ம் ம்
அதான் என்னோட கேள்வி.
ம் உண்மை உண்மை. அதாவது இப்படி வச்சுக்கோங்க, குரு வழிபாடு அங்கேயும் சாமி இருக்கு கும்பிடு, அங்கே சாமி இருக்குன்னு முதல்ல சொல்லிக் கொடுங்க சின்ன குழந்தைங்களுக்கு. எது 5 வயசு 7 வயசு. அப்புறம் 7 வயசு ஸ்கூலுக்கு போய் ஒரு 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் வரும்போது 8 வயசுல அது வந்து கொஞ்சம் பேசுறதுக்கு தெரிஞ்ச போதில் நீங்களாவே ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுத்து ஓம் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம ஓம், இல்லைன்னா பஞ்சாட்சர மந்திரம், இல்லைன்னா சடாட்சர மந்திரம், சரவண பவாய ஓம் நமோ நாராயண ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்து சொல்லி சொல்லி பழக்குங்க. அப்புறம் பூணூல் கல்யாணம் போடுறது எப்பன்னா 17 19 வயசுல. புரியுதுங்களா? அப்ப அந்த வயதுல 11 அந்த வயதுகளில். அப்போ அந்த 2 கட்ட வயசுல yoga வுக்கு எபிலிட்டி ஆயிடுறான். அப்போ வந்து ஜோதி வழிபாட்டுக்கு வர்றதுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் வந்து காயத்ரி மந்திரம் கொடுக்கறது. கோடி சூரிய பிரகாசத்தோடு கூடி ஒளி வடிவமாக இறைவனை தியானிக்கிறேன்னு சொல்ற இடத்துக்கு கூட்டு வந்துருங்க. அப்படியே என்ன பண்ணுங்க, மெச்சூரிட்டிக்கு வந்தாச்சு, மேன்ஹுட் வந்துடுச்சு உங்க பிள்ளைங்களுக்கு அப்படின்னா குண்டலினி யோகத்துக்கு கூப்பிட்டு வந்துருங்க. அப்ப 25 வயசு ஆகும்போது அவனே துரியாதீதம் எடுத்திருக்கணும், பிரம்ம ஞானம் எடுத்திருக்கணும். இன்னைக்கு நாம் பேசின ஞானமெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவனை கொண்டு வந்துட்டீங்கன்னு வைங்க. அப்படி நீங்க பெத்த ஒரு பொண்ணோ பையனோ இந்த ஞானங்களோடு அவங்க இல்வாழ்க்கை ஏற்று இவங்க அவங்க இஷ்யூஸ் கொடுத்து குட்டி போட்டுக்கிட்டா அந்த குட்டி சாத்வீகமான நல்ல மகான்களுக்குரிய இலக்கணத்தோட இருக்கும்ன்றதுதான் அந்த பெண்மை மனிதத்தின் முழுமைன்னு நான் எழுதியிருக்கிற நூல்ல பெண்களுடைய சிறப்பு, அப்ப இல்வாழ்க்கையினுடைய சிறப்பெல்லாம் விளக்கியிருக்கேன். அதனால கிராஜுவலா கொடுங்க, தப்பு இல்லை. ஒரு வழிபாடுல இருந்து கொண்டு வாங்க. இந்த இடத்துக்கு வரும்போது அவங்களும் அதை புரிஞ்சுக்குவாங்க, அவ்வளவுதான். ஏன்னா காலேஜில் படிக்கும் போதே புரிஞ்சு போச்சு, இப்படி கும்பிட்றதுக்கு வேலை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்காக நான் கும்பிடல, கும்பிடாம இல்லை. நான் பழனியில தேவஸ்தானத்துல கோயிலில் தான் 37 வருஷம் சர்வீஸு. அங்கே போய் கும்பிடும்போது நான் மானசீகமாக உள்ளே போய் கலந்து ஆற்றலை வாங்கிட்டு வந்துடுவேன். இது மாதிரி புரிஞ்சு கும்பிடலாம்.
சரி, இப்போ
ஓகே,
நன்றிங்க ஐயா.
என்னோட குழந்தைகளுக்கு அதான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்யா. அதாங்க.
நல்லதுங்க, சிறப்பு, அப்படியே செய்யுங்க.
சரி சரி, நன்றிங்க.
நன்றி.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். உங்களுடைய கேள்வி வந்து இந்த குழுவில் உள்ள அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். சிறப்புங்க ஐயா. வாழ்க வளமுடன். அடுத்ததாக BKR அவர்கள் அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சொல்லுங்க.
ஐயா எனக்கு முன்னாடி ஒரு அம்மா அவங்க கேட்டாங்க கேள்வி. கடவுள் வந்து நான் கூட நேத்து ஒரு அம்மாட்ட வேற ஒருத்தர்ட்ட கேட்டேன். அம்மா நம்ம வந்து கடவுள் ஒன்று, ஃபர்ஸ்ட் இந்த பக்தி மார்க்கத்துல இருந்தோம், நிறைய கோயிலுக்கெல்லாம் போனோம். இப்ப சொன்ன மாதிரி ஐயோ கோயிலுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு இந்த கிழமை போகலைன்னா அந்த மாதிரி ஆயிடும், வந்து அந்த ஒரு பயம்லாம் இருந்துச்சு. ஆனா இப்ப அதெல்லாம் இல்லை, நல்ல தெளிவு வந்துருச்சு. இந்த தெளிவு வந்தப்புறம் ஒரு சந்தேகம் வந்து, தெளிவு வந்த அப்புறம் அந்த ஆன்மீகத்துல ஒரு சந்தேகம் வந்துச்சு.
நல்லதுதான். கேளுங்க.
இப்ப முருகன் அம்மா கேட்டாங்களே, அந்த முருகன் வந்து அருணகிரிநாதர் வந்து முருகனும் அருள்னாரு, காட்சி கொடுத்தாரு, சும்மா இருன்னுலாம் சொன்னாரு. அப்ப கடவுள் வந்து ஒன்னா இருக்கும்போது முருகன் எப்படி உருவமா வந்திருப்பாருன்னு சொன்னாக்கு அவங்களுக்கு நீங்க பதில் கொடுத்துட்டீங்க. அப்ப இது வந்து சிலை வணக்கத்துல வந்து அந்த இறைநிலையே வந்து அவங்களுக்கு வந்து அந்த காட்சி முருகனா காட்சி கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா,
இதுதானுங்களா இங்கேயா?
அவங்க எந்த உருவத்தை நினைச்சாங்களோ
நாம தான் விஷுவலைஸ் பண்ணிக்கிறோம். நம்ம எதை அடையணுமோ, எதை நினைக்கிறோமோ, எதை ரொம்ப அடன்ட்டா நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு ஒரு காட்சியாக கொடுத்துக்கிறோம்.
ம், ஆ,
அந்த காட்சியாக நினைக்கும் போது நம்ம மனசனுடைய ப்ரொஜெக்ஷன் தான் அந்த காட்சியாக தென்படுமே தவிர அங்கிருந்து அது வந்து அப்படி காட்சி கொடுக்கறதுக்கு வேலையே இல்லை.
ஆ,
அது எந்த காலத்துலயும் கிடையாது. நான் தெளிவா இருக்கேன்.
அதான் எனக்கு ஒரு சந்தேகம். நேத்து
அதுக்காக ரெண்டு கவி உதாரணம் சொன்னேன்.
இன்னைக்கு அம்மா உங்ககிட்டயும் கேட்டாங்க.
எதுவாக பாவித்திடினும், ஆமா, எதுவாக பாவித்திடினும் அதுவாக வந்தருளும் எந்தை நீ.
நான் நினைச்சது வந்து உங்களுக்கு கேட்டாங்க, நீங்களே பதில் ஆ,
நாம அப்ப முருகனை நினைச்சா முருகனா வரப்போறான், விநாயகனா நினைச்சா விநாயகனா வரப்போறான். மகிஷாசுரன்னு சொல்லி எரும மாட்டு தலையோடு கூடிய அசுரன்னு நினைச்சானா ஒருத்தன். போடா எரும உபதேசம் கேட்டு ஒருத்தன் வந்து குரு கிட்ட போனானா, இந்த குரு என்ன சொன்னானா, போடா எருமாடுன்ட்டார்.
ஆமா, ஆமா.
ஓ, எருமாடுன்னு சொன்னதே உபதேசம்னு எடுத்துக்கிட்டான்.
ஓ,
எடுத்து எருமாடு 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 எருமாடுன்னு நினைச்சு இவன் அதையே பாவிச்சு பாவிச்சு இவனுக்கு மகிஷாசுரன் தலையெல்லாம் வந்துருச்சு.
சரி.
அதுதான் மகிஷாசுரன் ஒரு கதையில சொல்லுவாங்க. அதுதான் நான் இன்னொரு பகவத்கீதையினுடைய உதாரணம் கூட உங்களுக்கு சொன்னேன். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய்ன்னு பகவத்கீதையில கிருஷ்ணன் சொல்றாரு. இந்த ரெண்டு உதாரணங்களே உங்க கேள்விக்கு பதிலாயிருக்கு.
ஆமா, ஆமாங்க. ஆமா, ஆமாங்க.
நிச்சயமா கடவுளுக்கு வடிவம் இல்லை, பேரு இல்லை.
தெளிவா கிடைச்சிருச்சுங்க.
அதனாலதான் ஓருருவம் ஒரு நாமம் இல்லானை தெல்லேமம் கொட்டோமோன்னு பாடியிருக்கார். பாருங்க, இதுவும் பெரியவங்களுடைய வரிகள் தானே, இதை ஏத்துக்கலாம்ல.
சரி, சரிங்க.
இப்ப ஓருருவம் ஒரு நாமம் இல்லானே, அவனுக்கு ஒரு பேர் கிடையாது, ஊர்பட்ட பேரு.
ஆமா, ஆமாங்க. குலதெய்வத்துக்கு நீங்க
ஓருருவம் கிடையாது, ஊர்பட்ட உருவம்.
ஆமா.
அப்போ உருவம் இல்லாதவன், பெயர் இல்லாதவன். ஏன்னா அல்லான்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு கடவுள், பிதான்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு கடவுள், சிவம்னு சொன்னா இவருக்கு ஒரு கடவுள், சீக்கியர்களுக்கு ஒரு கடவுள்னு அப்படியாவது இருக்கா? இந்த மூணு மதங்களுக்கு மூணு கடவுள் இருக்கா? நான் கேட்கிறேன், பாசிபிளே கிடையாது. கடவுள்னா அது எல்லாம் வல்ல தெய்வம், அது எங்கும் உள்ளது நீக்க வர.
இல்லைங்க ஐயா. இல்ல.
அதுதான் உங்களுக்குள்ள அறிவா இருக்கு, எனக்குள்ள அறிவா இருக்கு, பேசிக்கிட்டு இருக்கு, கேட்டுக்கிட்டு இருக்கு,
அது ஒரு தெளிவு வந்துட்டோங்க. எல்லாத்துக்குமே ஒரே கடவுள்ங்கிற வந்து
அவ்வளவுதாங்க. கடைசியா வந்து நின்னுடுங்க, தெளிவா இருங்க.
ஆமாங்க ஐயா.
அதாவது பக்குவப்படாத வரைக்கும் அந்த முட்டைக்கு ஓடு தேவைப்படுது.
தெளிவு.
உள்ள கருமுட்டை நல்ல ஃபார்மேஷன் ஆகி குருவி முதிர்ச்சி பெற்ற பின்னால அந்த ஓட்டை உடச்சிக்கிட்டு தான் வெளியே வந்தாங்க.
ஆமாங்க.
ஐயோ, என்னை இத்தனை வருஷம் காப்பாத்துச்சு அந்த உருவ வழிபாடு என்ற முட்டை, அந்த ஓட்டை உடைக்கலாமா, நான் உடைக்க மாட்டேன்னு உட்கார்ந்து இருந்தா வளர்ச்சி வராது.
ஆ,
வளர்ச்சி வந்த போது அது உடைச்சிட்டு தான் வெளியே வருங்கிறது தான் உண்மை.
ஆமாங்க.
அதுதான் ரைட்டு.
ஆ,
அதனால ஏணிப்படி ஏறி தான் மேலே வரணும். மேலே போன பின்னால ஏணியில காலை வச்சுக்கிட்டு இருக்கிறது கிடையாது. புரிஞ்சுக்கிட்டா அவ்வளவு, இதுதான் உண்மை.
சரி. ஆமா, ஆமாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. நல்லா விளக்கமா சொல்லிட்டீங்க. எங்க அம்மா கூட நேத்துலாம் என்ன நீ கோயிலுக்கே போக மாட்டேங்கிற, அதை தாண்டி தானே வர, தினம் போய் கும்பிட்டு வருவேன். அம்மா நான் பாத்துட்டு தான் மனசுலயே நான் கும்பிட்டுக்கிறேம்மா.
இங்க பாருங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். இல்லை, அந்த அவங்கள விட நாம தான் புரிஞ்சு கூப்பிடுறோம். அவங்க அங்க போய் பெட்டிஷன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாம என்ன பண்றோம்?
ஆ, ஆ,
நான் பழனிமலையில வேலை பார்த்தேன்னு சொன்னேன்னா எத்தனை வேலை அங்க முருகனுடைய தரிசனம் பண்ணியிருப்பேன், அங்கேயே சன்னதியிலே நின்று டியூட்டி பார்த்துருப்பேன்.
ஆ,
புரியுதுங்களா?
ஆ.
அப்ப நான் எப்படி சாமி கும்பிட்டுருப்பேன்? நான் மானசீகம் சூட்சமும் விரிஞ்சு அங்க உள்ள பேராற்றலை எனக்குள்ள வாங்கிட்டு வந்துருவேன்.
மனசுலயே மானசீகமா.
அப்ப எனக்கு இப்ப நான் சாமி இல்லைன்னு கும்பிடாம இருந்தேன்னா விபூதி போடாம இருந்தனா, பொட்டு வைக்காம இருந்தனா.
ஆ,
ஆனா புரிஞ்சு செஞ்சா சரியா போச்சு.
நன்றி நன்றி. ரொம்ப விளக்கம் ஐயா, விளக்கமா கொடுத்தீங்க.
ஓகே, வாழ்க வாழ்க.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
சரி, வேற கேள்வி?
நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன். அடுத்ததாக திரு ராஜா ஜெயச்சந்திர போஸ் அவர்கள் அன்மியூட் பண்ணிட்டு கேள்வி கேளுங்க ஐயா.
கேக்குதுங்களா ஐயா? வாழ் ஒழுங்கு.
வாழ்க வளமுடன், கேளுங்க.
ஐயா, எனக்கு வந்து maharishi யோட கொள்கையெல்லாம் நல்லாவே புரிஞ்சு, இந்த குறிப்பா இறைவன், இறை தன்மை, இறைநிலை அதெல்லாமே நல்லா புரிஞ்சு அதை தான் இப்போ ஃபாலோ பண்றோம்.
சரி,
நீங்க உங்களோட முந்தின பேச்சுல வந்து நம்ம மாணிக்கவாசகரோட அந்த போற்றி திருத்தாண்டவத்துல வந்து அந்த 5 பஞ்சபூதங்களையும் அவர் அந்த காலத்திலேயே maharishi ஓட கருத்து இப்போ ஒத்து போற மாதிரி பாடியிருக்காங்க. அந்த போற்றி போற்றி வழி அந்த இதுக்கெல்லாம் சொன்னாங்க, எக்ஸ்பிளைன்.
ஆமா ஆமா, அது போன வாரம் பேசினேன் அந்த கவியை.
ஆமாமா, அதுவும் கேட்டேன். அது எனக்கு என்ன, இந்த திருவாசக பாடல் ரொம்ப நாளா நான் என் டாட்டர்ஸ் எல்லாம் சின்ன வயசுல பாடுவாங்க, அப்பெல்லாம் இந்த புரியல அர்த்தம். இப்போ நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
அது ஒண்ணு மட்டும் இல்லை, சிவபுராணம் உள்ள போய் பாருங்க. சிவபுராணத்துக்கு விளக்கம் நான் பேசியிருக்கேன். சிவபுராணத்தில் இறை தத்துவம்னு பேசியிருக்கேன். ஆன்மீக அறிவியல் என்னுடைய யூடியூப் சேனல்ல கேட்டு பாருங்க. முழுக்க முழுக்க சுத்த வெளியாகிய இறைநிலையை பற்றி தான் அதுல பேசியிருக்காங்க.
ஓகே.
நாம தான் என்ன பண்ணிக்கிட்டோம்னா அந்த சிவபெருமான வேற மாதிரிலாம் கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம் இத்தனை நாள்.
ஆனா எனக்கு ஒரு ஒரு இது வந்து எனக்கு என்ன சந்தேகம்னாங்க, இப்போ அந்த உருவத்தை நினைக்கும் பொழுது நம்ம மன எழுச்சியில இப்போ முருகன் உருவம் வந்தது, வள்ளலார் அவர் முருகன் உருவத்தை நினைச்சதுனால அதே மாதிரி கண்ணாடியில காட்சி தருது அப்படியெல்லாம் நம்ம இப்போ புரிஞ்சிருக்கிறோம். ஆனா பொருள் ரீதியா சில எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ இவருக்கு வந்து வாசி தீரவே காசு நல்குவேன்னு சொல்லிட்டு அப்பரும் திருஞான சம்பந்தரும் தினம் ஒரு கோல்டு காசு எடுத்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அப்பருக்கு வந்து மோசமான காசு வந்துடும். அதே மாதிரி அருணகிரிநாதர் வந்து ஜெபமாலை சென்ற சற்குருநாதான் படிப்பாரு. அதே மாதிரி சுந்தரர் வந்து விருதாச்சலத்துல தங்க காசெல்லாம் போட்டுட்டு திருவாரூர்ல இருக்காரு. இந்த மாதிரி பொருள் ரீதியான டிரான்ஸ்ஃபருக்கு என்ன அர்த்தம்? அது பிசிக்கலா எப்படி இது ஜெனரேட் ஆகுது? உருவத்தை ஜெனரேட் ஆகுது எனக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சது.
ஜப மாலை என்று சொல்லும் போது ஜபத்தின் பொருளாக உள்ளவனே. மந்திரம் என்று சொல்லும் போது மந்திரம் அல்ல, மந்திரத்தின் பொருளாக உள்ளவனே.
ஓ, அப்படிதான் எடுத்துக்கணும் நீங்க. ஓ, ஜெபமாலைன்னா பிசிக்கலா எடுத்துக்க வேணாம்னு சொல்றீங்க.
புரியுதா? இப்ப ஆமா, இந்த மாதிரி இப்படி கையில உருட்டுறது இல்லை.
ஓகே
அது காந்தியே சொல்லிட்டாரு, ஜபமாலை உருட்டும் கைகளை விட பிறருக்கு சேவை செய்கிற கரங்களையே நான் பெரிதாக போற்றுகிறேன்னாரு.
ஓகே ஓகே.
இந்த ஜபமாலை உருட்டிக்கிட்டு கோயில்ல சாமி கும்பிட்டுக்கிட்டு சாமியை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கிறவனை விட இப்போ கஷ்டப்படுறவனுக்கு சேவை செய்யறவன் தான் உண்மையான ஆன்மீகவாதின்னு காந்தியடிகளே சொல்லியிருக்காரு. அதனால நிச்சயமா மாலையெல்லாம் இப்படி கூப்பிட்டு கொடுக்கறதுக்கு வேலையே இல்லை. ஜபமாலை என்ற ஜபம் என்ற ஜபித்தல், ஜபித்தல்னா சொல்றது, அதனுடைய முடிவு என்னன்னு கேட்டா சொல்லாம நின்று போயிடுறது.
ஓகே ஓகே ஓகே.
ஒலி கழித்தால் இருப்பு அங்கே மௌனமாகும்னு பிரணவத்துக்கு vethathiri maharishi விளக்கம் கொடுத்திருக்காரு.
ம்.
ஒலியை கழித்து விட்டால் இருப்பு தான் அங்க மிச்சம்னு. இப்ப நாம என்ன பேசணும்? சிவம் இருப்புன்னு பேசணும் இல்லையா? அப்ப ஒலியாக பார்க்கும்போது கூட வேறதான், ஒளியா பார்க்கும்போது கூட வேறதான், அதை இருட்டுன்னு பார்த்தா கூட வேறதான்.
ஆமா ஆமா.
அது ஒளியுமல்லன் இருளுமல்லன் இரவுமல்லன் பகலுமல்லன் ஆளுமல்லன் பெண்ணுமல்லன். சரியா? நீ முதல்ல கடவுள் எப்படி இருக்கான்ற கேள்வியை விட்டுருங்க.
ஓகே
இந்த கேள்வியை விட்ட இடத்துல இங்க எது இருக்கோ அதுதான் கடவுள்.
ஓகே. இன்னொரு சந்தேகம்.
வாழ்க. கேளுங்க.
ஜாதகத்துல வந்து நம்ம இப்போ பார்க்கும்போது அது இந்த கோள் வந்து மறைஞ்சிருக்கு, அதனால அதனுடைய கதிர்கள் நமக்கு வரலனால சில நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் அந்த மாதிரி ப்ரெடிக்ட் பண்றோம் ஜாதகத்தை கணிக்கும் போது. ஆனா இதே இது நம்ம thavam பண்ணும்போது, நம்ம இப்ப துரியாதீத thavam பண்ணும்போது பிரபஞ்சம் முழு இப்ப சூரிய மண்டலத்தை தாண்டி விரிஞ்சு போகும்போது எல்லா கோள்களுமே அலைகள் நமக்கு நேரடியா வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அப்போ வந்து துரியாதீத thavam பண்றவங்களுக்கு கோள்கள் நன்மையை செய்யல, எல்லா கோள்களுடைய அலைகளும் நேரடியாவே தடை இல்லாம, இப்ப சூரியனுக்கு அந்த பக்கம் கோள் போயிடும்போது நமக்கு அலைகள் வர்றதில்லை அப்படின்னு 2D டைமென்ஷன்ல பார்க்கும்போது.
ஐயா, இன்னைக்கு நாம பேசின தலைப்பு இறைநிலை வந்ததை தான் பேசியிருக்கோம். இதுல வந்து நவக்கோள்களும் அதனுடைய விளக்கங்களும் தனியா பேசணும்.
இல்ல.
என்னுடைய செல் number போஸ்டர்ல போட்டிருக்கு.
Okay
நீங்க கேள்வி நாளைக்கு எனக்கு என்ன டைம் எப்போ உங்களுக்கு கிடைக்குதோ எனக்கு எப்போ வேணாலும் நீங்க என்னை கூப்பிடுங்க, நான் பேசுறேன்.
okay
என்னுடைய செல் நம்பருக்கு வாங்க, இந்த விளக்கம் நானும் பேசுறேன். உங்களுக்கு யூடியூப்ல இருந்தும் அனுப்பிச்சு வைக்கிறேன். அது நல்லா இருக்கும்.
okay okay okay. இல்ல அதனால துரியாதீத thavam பண்றவங்களுக்கு நவகோள்கள் போறது நன்மை தான் ஆயிடுச்சு.
அதுக்கு பதில் உண்டு. இப்ப பேச முடியாது, டாபிக் வேற. இது வந்து பிரபஞ்ச உயிரின பரிணாமம், அது வந்து கோள்களை பற்றி, அது தனியா பார்ப்போம்.
Okay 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 okay. Thank you. வாழ்க வளமுடன்.
வாழ்க. போஸ் எந்த ஊரு?
நான் வந்து நிலக்கோட்டைங்க. நிலக்கோட்டை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
சந்தோஷம்.
பழனி பக்கம் அந்த செம்பட்டி.
வாங்க பழனிக்கு வாங்க, வாங்க பழனிக்கு வாங்க, நேரில் வாங்க.
இப்ப சென்னையில இருக்கேன். இப்ப சென்னையில இருக்கேன். வந்து ஊர் நிலக்கோட்டை வருவான், அப்பப்ப வருவாங்க.
சந்தோஷம். வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஏமா இன்னைக்கு ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிருச்சு?
அடுத்த கேள்வி தெரியலங்க ஐயா.
30 பேர் 20 பேர் ஆயிடுச்சு.
ஆமாங்க ஐயா. இன்றைய
போய் எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க வீட்டுக்கு போய்.
வீட்டுக்கு போய் ஃபோன் பண்ணி தானே நம்ம வீட்டுல இருந்து பேசுவோங்க ஐயா. அவங்களுக்கு காதுல கேட்கறது அனைவருக்கும் கேட்கணும்னா யூடியூப்ல போடுறோம். அதுல கேட்டு வரவங்க கண்டிப்பா வரணும்.
யூடியூப் மூலமா போய் சேரட்டும்.
ஆமா, போய் சேரட்டும் ஐயா.
வாழ்க.
ஆமாங்க ஐயா, சிறப்புங்க ஐயா. வேற யாரும் அன்பர்கள் கேள்வி கேட்குறீங்களா ஐயா? கேள்வி கேட்கும் அன்பர்கள் ஹேண்ட் ரைஸ் பண்ணுவோம். யாரும் இது ஐயப்பாடு இல்லைன்னு நினைக்கிறேங்க ஐயா. சிறப்புங்க ஐயா. நிறைவு செய்து கொள்ளலாங்களா ஐயா?
ஓகே. மகிழ்ச்சிமா, நிறைவு. வாழ்க வளமுடன்.
ம். வாழ்.